வந்து கோவளம் வந்துட்டோம். நூற்றி இருபத்தி ஆறு காமிச்சு நம்ம எடுக்க போகும்போது இப்போ நூற்றி ஒரு கிலோமீட்டர் போகணும்னு சொல்லி காமிச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பெட்ரோல் வண்டியா நம்ம பேட்டரி வண்டியாக தான் பார்க்க போகிறோம். E V bike பார்த்தீங்கன்னா, பட் வந்து நூற்றி இருபத்தி ஆறு கிலோமீட்டர் வரையும் போகும்னு சொல்லி அந்த நம்ம மீட்டரில் காமிக்குது அந்த சார்ஜிங்கில். இப்போ பாருங்கள், இப்போ ரெண்டு வண்டியும் நம்ம போட்டோம். வண்டிக்கு பெட்ரோல் வந்து இதுக்கு நம்ம முந்நூறுரூவாய்க்கு போட்டிருக்கிறோம். அதுக்கு சார்ஜிங் வந்து நூற்றி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் வரையும் போகுது. ஆனால் நூற்றம்பது கிலோமீட்டர் தரும். ஆனால் நூற்றி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் போகிற முடியாது நம்ம சார்ஜே போட்டிருக்கிறோம். நம்ம நம்ம வந்து ரெடி ஆகிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி இந்த E V bike எப்படி என்ன ஏதுன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம நல்ல ஒரு சூப்பராக தான் இருக்குது. இங்கே மீட்டர்லேயே காமிக்கிறோம் பாருங்கள், நூற்றி இருபத்தி ஆறு கிலோமீட்டர் காமிக்கிறேன். சரியாக தெரியாது என்னன்னு பாருங்கள். இப்போ நான் மீட்டரே நான் காமிக்கிறேன். பட் பாருங்க, நூற்றி இருபத்தி ஆறு கிலோமீட்டர் வரையும் போகும் காமிக்குது. நம்ம கிளம்பிடலாம் வாங்க. இப்போ நம்ம ரெடி ஆகிட்டோம். முப்பத்தி மூணு நாற்பது கிலோமீட்டர் வரும் நம்ம டி நகர்லேருந்து கோவளம் பீச் வந்து ஒரு forty kilometre up and down ஒரு எண்பதுன்னு வைங்க. அப்படியே நம்ம அங்கே ஒரு பத்து கிலோமீட்டர் சுற்றி ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வரையும் வந்துடும். நம்ம கிளம்பிட்டோம். இப்போ ஈசிஆரில் போயிட்டு இருக்கிறோம். இது வந்து நம்ம வண்டி ஃப்ரண்ட்டில் போயிட்டு இருக்குது. நம்ம E V bike அந்த போயிட்டு இருக்குது. பட் நல்ல ஒரு ஸ்பீடு, பிக்கப்பு, நல்ல சிஸ்டமேட்டிக் எல்லாமே பக்காவான ஒரு வண்டி E V bike. நம்ம அருமையான ஒரு இதுதான். சென்னை சிக்னல் பயங்கரமாக இருக்குது. ஹார்ட் சிம்பிள் கொடுத்துருக்குறாங்க சிக்னல் ஃபுல்லாகவே. இந்த பாருங்க, சரியான பிக்கப்பு வண்டி. அதேமாதிரி நம்ம பேக் ரிவேர்ஸில் வராங்க, நம்ம காலை ஊண்டிலாம் வர தேவையில்லை. பட்டன் இருக்குது, அதில் அமைச்சுன்னா ரிவேர்ஸ்ன்னு இருக்கு. அமைக்கணும்னா ரிவேர்ஸ்லேயே அது ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிறோம். நல்ல ஒரு சிஸ்டமேட்டிக்கு, நல்ல ஒரு வண்டி தான். லாங் ட்ராவலுக்கு ஆகாது. நம்ம வந்து ஒரு பார்த்தீங்கன்னா பயந்து பயந்து ஓட்டணும். ஒரு லோக்கலுக்குள்ள ஒரு நூறு கிலோமீட்டர் வரையும் நம்ம தைரியமாக நம்பி ஓட்டணும். நூற்றி எண்பது வரையும் சாலிடாக கொடுக்கும். ஆனால் நூற்றி முப்பது நம்ம கணக்கு வச்சுக்கிறணும். ஒரு இருபது இருபத்தஞ்சி இருக்கணும் நம்ம சார்ஜ் போடணும். நம்ம அதே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் சார்ஜ் வந்து எவ்வளோ நேரம் போடுறது என்ன ஏதுன்ட்டு. பட் இந்த நாங்கள் ஈஸியாக வந்துட்டோம். ஒன்றும் கோவளத்துக்கு மிஞ்சி போனால் ஒன்றும் ஒரு ஏழு கிலோமீட்டர் தான் இருக்குது. நாங்கள் ரீச் ஆகிட்டோம், கோவளம் பீச் வந்துட்டோம். இதான் உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். உள்ளே என்ட்ரான பைக்கையும் நிப்பாட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மீட்டரில் வந்து கரெக்டாக நூற்றி பதினேழு காமிக்குது. அங்கே இருக்க போகும்போதுல நூற்றி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் வரையும் போகும்னு காமிச்சிச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூற்றி பதினேழு கிலோமீட்டர் திரும்பி போகும்னு சொல்லி காமிக்குது மீட்டரில். இப்போ நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு இப்போ சார்ஜ் போடுறோம். ஏன்னா அங்கே ஒரு நம்ம ரவுண்டு அடிச்சிட்டோம். ரவுண்டு அடிச்சுட்டு இங்கே வர போகும்போதுல பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு இருபத்தஞ்சி பாயிண்ட் தான் நம்ம வீட்டுக்கு வர போகும்போதெல்லாம் அந்த பேட்டரி ஒன்றில் இருபத்தஞ்சி பாயிண்ட் இருக்குது. ஆனால் எமர்ஜென்சிக்கு நம்ம இதை எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன்னா அது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தான் காமிக்குது. திடீர்னு எங்கே வேணாலும் நின்றோம். இது வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். லோக்கலில் இப்போ ஓட்டுறோமா ஒரு எழுபது கிலோமீட்ரு ஒரு எண்பது கிலோமீட்டர் ஓட்டிட்டு வந்து சார்ஜ் கம்பல்சரி போடணுங்க லோக்கலுக்கு. இது வந்து இது கரெக்டான மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இருபத்தஞ்சுக்கு வந்துருச்சு, அதுதான் அதில் ஒரு பிரச்சனை.
இப்போ நான் பெட்ரோல் வண்டியில் வந்துட்டேன். இப்போ நான் எங்கே வேணாலும் நூறுரூவாய்க்கு பெட்ரோல் அடிச்சு நான் அப்பாட்டு ஜம்முன்னு போய்கிட்டே இருப்பேன். இதை வந்து நம்ம வந்து ஆறு மணி நேரம் சார்ஜ் போடணும். இதுதான் சார்ஜிங் பாயிண்ட்டு. பட் இதுக்கு நம்ம தனியாக சார்ஜிங் பாயிண்ட்லாம் வைக்கணும்னு தேவையில்ல. நார்மல் அடாப்டர் தான் கொடுத்துருக்குறாங்க. நம்ம நம்ம நார்மலாக வீட்டில் ப்ளக் பாயிண்ட்டை சொருவி ஏற்றிக்கலாம். இதை நம்ம சார்ஜிங் இப்போ சார்ஜிங் போடுறோம். இதான் பேக்கில் தான் சார்ஜிங் போடுற இடம். பட் ஒரு மூணு யூனிட் தான் சார்ஜஸ் ஆகும். நம்ம போட்டு ஒரு லோக்கலுக்குள்ளே ஓட்டுறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாளைக்கு போதும். நீங்கள் வந்து ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் சுற்றுனீங்கன்னா ரெண்டு நாள் வரையும் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த பைக்கை. அதுக்கப்புறம் நம்ம சார்ஜிங் போட்டுக்கலாம். இதான் தான் பதினேழு பர்சன்ட் இருக்குது. இதுலேயே டைமிங் உங்களுக்கு காமிச்சிடும். பத்து மணிக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதுலேயே காமிச்சிடும். இப்போ நம்ம ஆறு மணிக்கு இப்போ சார்ஜ் போகிறோம், நாலு மணி ஆச்சு, பத்து மணிக்கு தான் நீங்கள் சார்ஜ் எடுக்கணும்னு சொல்லி காமிச்சிருது. இது நம்ம டக்குன்னு நம்ம வந்து இப்போ எமர்ஜென்சியாக ஒரு வேலையாக கிளம்புறோம்னா பட் இதை எடுத்துகிட்டு போக முடியாது, ஃபுல்லாக சார்ஜ் எடுத்து தான் போகணும். இதுதான் பாருங்க சூப்பர் சிஸ்டமேட்டிக்கு, லைட் பவர்லாம் பக்காவாக இருக்குது. இதே மாதிரி இது நல்லா பிக்கப்பு அருமையான ஒரு இது. இப்போ நம்ம பேக்கில் ரிவேர்ஸ் எடுக்கிறோன்னா காலை வண்டி வரணும்னு அவசியம் கிடையாது.
இது வந்து சிஸ்டம் பயங்கரமாக இருக்குது. ரிவேர்ஸ், இப்போ நம்ம ரிவேர்ஸ் பட்டன் அழுத்திட்டோம்.
இண்டிகேட்ரு, நம்ம ப்ளூடூத் சிஸ்டம், நம்ம ஃபோன் வந்துச்சுன்னா அதிலே டிஸ்பிளேல பார்த்துக்கலாம்.
ரிவேர்ஸ் பேட்டரி
இப்போ பாருங்க ரிவேர்ஸ் எடுக்கிறேன். இப்போ ஃப்ரண்ட்டு, இது நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் திருவுனோம்னா ரிவேர்ஸ் போவோம், அதை நம்ம ஆஃப் பண்ணிடணும்.
ரிவேர்ஸ் ஃப்ரண்ட் ரிவேர்ஸ்.
சரியான ஒரு சிஸ்டமேட்டிக் நல்லா இருக்குது. மற்றபடி EV Bike லோக்கலுக்கு ஒரு பக்காவான யூஸு. பட் பார்த்தீங்கன்னா நம்ம ஆன் பண்ணி வச்சிட்டோம்னா சின்ன பிள்ளைங்க வந்து அதை திருகாமல் பார்த்துக்கணும். திருவிட்டாங்க டக்குன்னு போயிடும். அதில் நம்ம என்னைக்குமே உஷாராக இருக்கணும். எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, கியர் வண்டி பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஆக்டிவா ஸ்டைல் இருக்கிறது, இந்த மாதிரி ஸ்டைல்லாம் உஷாராக இருக்கணும். சைடு ஸ்டாண்ட் போட்டால் வண்டி ஆஃப் ஆயிரும். இது எல்லாமே வந்து வண்டிக்கு சாவி கிடையாது, எல்லாமே சிஸ்டம். நம்ம மொபைல் ஸ்கிரீன் எப்படி லாக் போடுறோம் அந்த மாதிரி தான் இது லாக்கு. லாக் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். நல்ல ஒரு சேஃப்டியான ஒரு இதுதான் கொடுத்துருக்காங்க. நம்ம சாவியை தூக்கிட்டாலேன்னு அவசியம் கிடையாது. பட் லோக்கல் யூஸ்க்கு பக்காவான யூஸு. நீங்கள் ஒரு எமர்ஜென்சியாக வேலை எங்கே நீங்கள் அடிக்கிறதுக்கே எங்கேயும் கிளம்புறீங்கன்னா அந்த மாதிரி ஆளுக்கு இது செட் ஆகாது. இது கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஃபோன் மாதிரி சார்ஜ் போடணும். நம்ம அடிக்கிறக்கா உருவிட்டு உருவிட்டு நம்ம சார்ஜ் போடவும் முடியாது. பட் ஒரு மேக்ஸிமம் போடுறா இருந்தால் ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஃபுல் சார்ஜிங் போட்டு தான் வண்டியை எடுக்கணும். பட் என்ன கேட்டால் என்னோட நான் வந்து எமர்ஜென்சி அடிக்கிறதுக்கு வெளியே போனாலும் எனக்கு பெட்ரோல் வண்டி ஓகே. லோக்கலுக்கு வேணால் ஒரு வண்டி வாங்கி வச்சுக்கலாம். ஒன்றரை லட்சம் ரூபா தான், நல்ல ஒரு ஃபாய்தாவான வண்டி, லோக்கலுக்கு ஒரு பக்காவான யூஸு. அதனால் உங்களுக்கு எந்த மாதிரி பர்பஸ்க்கு வேணுமோ அந்த மாதிரி ஆள் இதை யோசிச்சு வாங்கிக்கிறீங்க. பெட்ரோல் வண்டியா இவி பைக்கா, உங்களுக்கு எது சேட்டிஸ்ஃபைன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதாங்க, ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த அழகான சந்திப்போம். நானும் உங்கள் நண்பன் Dreamer Tamizha. இதுதாங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க. இப்போ நீங்கள் என்ன பைக் யூஸ் பண்ணுவீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.